ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பகுதியில் நாம் ஒரு வித்தியாசமான தலைப்பை ஒரு ஆய்வை போலே தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நம்முடைய ஜாதகத்தை வைத்து அந்த ஜாதகத்தின் மூலமாக நம்முடைய எதிரி யார், எந்த ராசி நமக்கு எதிர்வினை புரியும், எந்த திசா புத்தி காலகட்டங்களிலெல்லாம் நமக்கு கஷ்டம் வரும் என்பதை ஒரே தலைப்பாக நாம் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக ஜாதகத்திற்கு பலாபலன் சொல்லுகின்றவர்கள் லக்னத்தின் அடிப்படையிலே சொல்லுகின்றார்கள். லக்னத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு நீங்கள் பார்த்தாலும் சரி, அல்லது ராசியை அடிப்படையாக வைத்துக் கொண்டு பார்த்தாலும் சரி, இந்த ரெண்டுக்குமே அது அப்ளிகபிள் ஆகும். இதுல ஒரு லாபம் என்னன்னா, ஒருத்தர் ஒரே லக்னம் அதுவே ராசியா பிறந்திருந்தா அவங்க ரெண்டு தடவை கணக்கு போட வேண்டியதில்லை, ஒரே கணக்கு. நீங்க லக்னத்திலிருந்து பார்ப்பதாக இருந்தாலும் ராசியிலிருந்து பார்ப்பதாக இருந்தாலும் விடை ஒன்றுதான். என்னுடைய ஆலோசனை என்னவென்றால், ராசியிலிருந்தே பாருங்கள். இந்த ஒரு தலைப்புக்கு மட்டும் ராசிக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நீங்க பேப்பர்ல, டிவியில, இந்த பலாபலன் சொல்லுகின்ற எல்லா மீடியாக்களிலும் ராசி நட்சத்திரத்துக்குத்தான் அவர்கள் பலன் சொல்லுகிறார்கள். ஆனால் ஜோதிடம் போய் கேட்டோமே என்றால் ஒரு ஜோதிடர் லக்னத்தை அடிப்படையாக வைத்துத்தான் 90% பலன்கள் கூறுவார். அப்படித்தான் சொல்லணும், அதுதான் சரி. ஆனால் இந்த தலைப்புக்காக ராசியை பிரதானமாக எடுத்துக்கொள்வோம். லக்னத்துக்கு வச்சிட்டாலும் அது அப்ளிகபிள் ஆகும், 90% அப்ளிகபிள் ஆகும். ஆனால் 100% ரிசல்ட் தேவை அப்படின்னா அது ராசியை வைத்து நீங்கள் பார்க்கும் பார்வையிலே இருக்கிறது. உதாரணமாக உங்களுடைய ராசி மேஷ ராசி என்று வைத்துக் கொள்வோம். ஏனென்றால் எப்பவுமே ஜோதிட சாஸ்திரத்தில் காலச்சக்கர புருஷன் என்று சொல்லக்கூடிய ராசி மேஷம், முதல் ராசி என்றும் சொல்லுவார்கள். இதுல 1 12ங்கிறதெல்லாம் நான் தான் முன்ன நீ பின்ன அப்படியெல்லாம் கிடையாது. 12 ராசியும் சிறப்பானவைதான், 12 ராசியும் ஒன்றாம் இடத்தை பெறுபவைதான். அவங்க அவங்க ராசிக்கே அது ஒன்றாம் இடம். உதாரணத்திற்காக சொல்லுகிறேன், நீங்கள் மேஷ ராசி என்று வைத்துக் கொள்வோம். அஸ்வினி நட்சத்திரமோ பரணி நட்சத்திரமோ அல்லது கிருத்திகை 1ஆம் பாதம், இப்படி ஒரு நட்சத்திரங்களின் 9 பாதங்கள் சேர்ந்தது, 3 3 நட்சத்திரங்களாக கொண்டது ஒரு ராசி. அஸ்வினி 4 பாதம், பரணி 4 பாதம், கிருத்திகை ஒரு பாதம். 4 + 4 + 1 = 9, 9 பாதங்கள். இதுல 1ஆம் பாதம் தோஷம் இல்லை, 2ஆம் பாதத்துக்கு தான் தோஷம் அப்படியெல்லாம் பேசக்கூடாது. உங்க நட்சத்திரம் அஸ்வினியா, அஸ்வினின்னு வச்சுக்கோங்க. உங்க ராசியிலிருந்து 3, 6, 8, 12 இந்த 4 இடத்தை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். 3ஆம் இடம் ராசியிலிருந்து 3ஆம் இடம், ராசியிலிருந்து 6ஆம் இடம், ராசியிலிருந்து 8ஆம் இடம், ராசியிலிருந்து 12ஆம் இடம். பொதுவாக இந்த 3, 6, 8, 12 என்பவைகளை ஜோதிட சாஸ்திரத்திலே மறைவிடஸ்தானங்கள். லக்னத்துக்கும் அதுதான், ராசிக்கும் அதுதான். 3ஆம் இடம் பலன் சொல்ற போது 3ஆம் இடம் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம்னு சொல்லுவா. 6ஆம் இடத்தை ரோகஸ்தானம், சத்ருஸ்தானம்னு சொல்லுவா. 8ஆம் இடத்தை ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவா. 12ஆம் இடத்தை விரயம் மற்றும் சுகஸ்தானம்னு சொல்லுவா. அது ஜோதிடத்திலே லக்னத்திலிருந்து பலன் சொல்றதுக்கு. ஆனா இங்க 3, 6, 8, 12 என்கிற போது மறைவிட ஸ்தானங்கள் என்கிற பாயிண்ட மட்டும் வச்சுக்கணும். மேஷராசிக்கு 3ஆம் இடம் எது? புதன். 6ஆம் இடம் எது? கன்னி. 8ஆம் இடம் எது? விருச்சகம். 12ஆம் இடம் எது? மீனம். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கணும். இப்ப ரிஷபம்னு வச்சா கடகம் 3ஆம் இடம், துலாம் 6ஆம் இடம், தனுசு 8ஆம் இடம், மேஷம் 12ஆம் இடம்னு வரும். தன் ராசியிலிருந்து 3வது ராசி, 6வது ராசி, 8வது ராசி, 12வது ராசி, இதுதான் கணக்கு.
இந்த மூன்றாம் ராசின்னு சொல்றோம் இல்லையா? இப்போ மேஷ ராசிக்கு மூணாம் இடம் எது? மிதுனம். மிதுனத்தின் அதிபதி யார்? புதன். ஒரு ஜாதகருக்கு, மேஷ ராசிக்காரருக்கு மற்ற எந்த திசையாயிருந்தாலும் புதன் புத்தி நடக்கிற போது சற்று நன்றாக இருக்காது. புதன் திசையும் முழுவதும் நன்றாக இருக்காது. அதே போலத்தான் மேஷராசிக்கு ஆறாம் இடம் எது? அதே மிதுனம். மிதுனத்தினுடைய துணை ராசியாக இருக்கிற கன்னி. கன்னியின் அதிபதி யார்? புதன். இந்த மேஷராசிக்காரருக்கு புதன் அதிக நன்மையை செய்வதில்லை. புதன் திசையோ புதன் புத்தியோ அல்லது மற்ற திசைகளிலே புதன் புத்தி வரக்கூடிய காலங்களில் ஏதாவது கெடுதல்கள், பிரச்சனைகள், விபத்துக்கள், உடம்பு சரியில்லாமல் போதல், தொழில் நஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை, மன அழுத்தம், இப்படி தீய பலன்கள் தான் நடக்கும். வேற வழி இல்லை, சொல்லித்தான் ஆகணும். அதே மாதிரி மேஷராசிக்கு எட்டாம் இடம் எது? ராசி அதிபதியான செவ்வாய் தான். ஆனா எட்டாம் இடம்ங்கிறது மறைவிடஸ்தானம். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு செவ்வாய் திசை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. செவ்வாய் புத்தி மற்ற 8 கிரகங்களினுடைய திசா காலங்களிலே செவ்வாய் புத்தி நடக்கிற போது நஷ்டம், கஷ்டம், துன்பம், இன்னல், அல்லல், அவதி, துயரம், துக்கம் இதெல்லாம் தான் நடக்கும். அதே மாதிரி 12ஆம் இடம் எது? மீனம். மீனத்தின் அதிபதி யார்? குரு. மேஷராசிக்காரர்களுக்கு குரு திசை குரு புத்தி நல்லா இருக்காது. பொதுவாகவே என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் குரு திசை ரொம்ப சிறப்பா இருந்ததுன்னு 90% சொல்ல முடியல. என் அனுபவத்தில் நான் என்னுடைய 21வது வயதிலிருந்து கடந்த 41 வருடங்களாக நான் ஜோதிடம் பார்க்கிறேன், ஆராய்ச்சி செய்கின்றேன், ஜோதிட புத்தகங்களை எழுதுகின்றேன், மற்ற நிபுணர்களின் கருத்துக்களை கேட்கின்றேன், படிக்கின்றேன், மற்ற நிபுணர்கள் போடுகின்ற யூடியூப் மற்றும் டிவி சேனல்ஸ் பேட்டிகளை பத்திரிகைகளிலும் பார்க்கிறேன், படிக்கின்றேன், கேட்கிறேன்.
நானும் சொந்தமாக ஆய்வு செய்து பார்த்தபோது அனுபவ சித்தாந்தம் என்ன சொல்லுகிறது என்றால், அது யாரே ஆகட்டும், என்ன ராசியோ என்ன லக்னமோ என்ன நட்சத்திரமோ, குரு திசை அவ்வளவு சிறப்பா இல்லை. அதுவும் குரு திசை குரு புத்தி நல்லாவே இல்லை. கொஞ்சம் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் வந்துடுது, துக்கமே வந்துடுது. இப்ப மேஷராசிக்காரனுக்கு 12ஆம் இடம் விரயம் சுகம் என்கிற ஸ்தானமாகிற மீனத்தின் அதிபதியான குரு மற்ற சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, சனி, புதன், கேது, சுக்கிரன் என்கிற மற்ற 8 திசா காலங்களிலும் கூட குரு புத்தி வருகிற போது நல்லா இல்லை. அப்ப மேஷராசிக்காரங்களுக்கு எந்த திசா புத்தி நல்லா இல்லை? புதன் திசை, செவ்வாய் திசை, குரு திசை மற்றும் புதன் புத்தி, செவ்வாய் புத்தி, குரு புத்தி, இந்த 4 புத்திகளும் நன்றாக இல்லை. இப்படியே ஒவ்வொரு ராசிக்கா பார்க்கணும். இன்னொரு சூட்சுமம் இருக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் 3 3 நட்சத்திரம் இருக்கு இல்லையா? இதை நீங்க அனுபவத்துல தெரிஞ்சுக்கலாம். இப்ப ஒரு உதாரணத்திற்கு சிம்ம ராசிக்காரர் மகம் நட்சத்திரத்திலே பிறந்தவர் ஒருவர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். அவருக்கு இந்த 6ஆம் ராசிக்காரரும் 8ஆம் ராசிக்காரருமான மகரம் மற்றும் மீன ராசிக்காரர்கள் மாற்றுக் கொள்கை உடையவர்களாக இருப்பார்கள். அதே போலத்தான் கடக ராசிக்காரர்கள் 3ஆம் ராசியான சிம்மம், கன்னி, துலாம், துலாம் ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ராசிகள் 3க்குடைய துலாம், 6க்குடைய மகரம், 8க்குடைய மீனம், 12க்குடைய கடகம், இந்த 4 ராசிகளிலே பிறந்தவர்கள் எதிரியாகவோ எதிர்ப்பை காட்டுபவர்களாகவோ டிஸ்பியூட் பர்சன்ஸ், கருத்து வேறுபாடு உள்ளவராக, கொள்கை வேறுபாடு உள்ளவராகத்தான் இருப்பார். அதுல 3 நட்சத்திரம் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் அப்படி இருப்பாங்கன்னு நான் சொல்லலை. அதுல ஒரு நட்சத்திரம், ஒரு உதாரணம் சொல்றேனே, சிம்ம ராசியிலே மகம் நட்சத்திரத்திலே ஒருவன் பிறந்திருந்தால் அவனுக்கு உத்தரட்டாதி சந்திராஷ்டம நட்சத்திரம்.
சந்திராஷ்டம நட்சத்திரமும் உத்தரட்டாதிதான். எட்டாம் இடம்ங்கிற மறைவிடமும் மீனம்தான். இப்ப சொல்லக்கூடிய தலைப்பிற்கு எதிரி, எதிர்ப்பாளர், கருத்து வேறுபாடுடையவர், இடையூறு செய்பவர், நல்லதே செய்தாலும் நம்மை விமர்சனம் செய்கிறவர் யார் அப்படின்னா, அது சில பேர் மறைமுகமாகவும் செய்வார்கள், சில பேர் நேரடியாகவும் செய்வார்கள். அது அவரவர்களுடைய சாமர்த்தியம். இந்த சிம்மராசிக்காரனுக்கு இந்த எட்டாம் அதிபதி குரு, குரு புத்தி நல்லா இருக்காது. அந்த மீனத்தில் இருக்கக்கூடிய உத்தரட்டாதி என்கிற முழுமை நட்சத்திரம், இந்த எதிர்ப்புங்கிறது அந்த முழுமை நட்சத்திரக்காரன் தான் பண்ணுவான். இப்ப மகரம்னு எடுத்துக்கிட்டா திருவோணம் சற்று விரோதம் கொள்ளும். குடும்ப உறுப்பினர்ல அதை பார்க்கக்கூடாது. அப்பா, அம்மா, உடன் பிறந்தவர்கள், மனைவி, தன் குழந்தை, இந்த 5 பேரும் நமக்கு எப்பவுமே நண்பர்கள் தான். நமக்கு பாசம் ஊட்டுபவர்கள் தான், கருணை செய்பவர்கள் தான், நாம் தவறு செய்தாலும் நம்மை மன்னிப்பவர்கள் தான், நம்மை ஏற்றுக்கொண்டு ஆதரிப்பவர்கள் தான். அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள், இந்த முக்கியமான இரத்த சம்பந்த உறவுகள் தன் குடும்பத்துக்குள்ள ஒரு ரேஷன் கார்டுக்குள்ள, புரிஞ்சுதா? இவர்கள் அல்லாதவர்கள் மற்ற உறவுகள் பகைப்பார்கள். சொத்து இருந்தா கேஸ் போடுவான், சொத்து இருந்தா புடுங்க பார்ப்பான், நம்மை பற்றி தவறாக ஊர் முழுவதும் பிரச்சாரம் செய்வான். நேர்லயே நீங்க செய்யறது தப்புமா, அது கரெக்டா தான் இருக்கும், இவன் தப்புமா. அப்ப நம்ம எதிரி யாரு? சந்திராஷ்டம தினத்தை உடையவன். அவனுக்கு நாம சந்திராஷ்டமம் கிடையாது. ஆனால் நமக்கு அவன் சந்திராஷ்டமமாக வருகிற போது அவன் நம்முடைய எதிரியாக, அல்லது நமக்கு இன்னலை தருபவனாக, அல்லது அட்லீஸ்ட் நமக்கு பிடிக்காதவைகளை செய்பவனாக அமைவான். எச்சரிக்கை தேவை. கொஞ்சம் விலகி வாழணும். அவன்கிட்ட வம்புக்கு போகக்கூடாது, நம்ம சக்திகளை காட்டக்கூடாது. பகவான் பார்த்துப்பான். நாம் தர்மமே செய்வோம், பக்தியோடு இருப்போம், நல்லது மட்டுமே நினைப்போம், நல்லதை மட்டுமே செய்வோம் என்று நாம் அந்த சந்திராஷ்டம காரணத்திலே இருந்து விலகி வந்துடணும். இந்த மூணாம் ராசிக்காரன், ஆறாம் ராசிக்காரன் ஷஷ்டாஷ்டக தோஷக்காரன். ஷஷ்டம்ங்கிறதும் ஒரு தோஷம். ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம், ஷஷ்டாஷ்டகம் பார்கள். 6 8 குறிக்கிற போது ஷஷ்டாஷ்டகம்னு வரும். சந்திராஷ்டமம் சொல்ற போது 8 வந்துடும். 12ஆம் இடம்ங்கிறது விரயம்.
மோட்சம், சுகம், துக்கம், இதையெல்லாம் 12ஆம் இடம். படுக்கை சுகம், இதெல்லாம் சொல்றது 12ஆம் இடம். ஒருத்தனுக்கு 12ஆம் இடம் நல்லா இல்லைன்னா அவன் தொடர்ந்து ஒரு ஊர்ல 10 நாள் தூங்க மாட்டான். ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் உத்தியோகத்தில் இருக்கிறவன் ஊர் ஊரா அலையிற மாதிரி அலையும் தொழில் செய்பவனாக இருப்பான். குடியிருப்பது ஒரு இடத்திலே, தொழில் ஒரு இடத்திலே என்று அவன் அலைந்து கொண்டிருப்பான். 12ஆம் இடம் நல்லா இருந்தா நல்லா தூக்கம் வரும், விரயம் குறைவா இருக்கும், படுக்கை சுகம் நல்லா இருக்கும். இதெல்லாம் 12ஆம் இடம். ஆனா 12ஆம் இடம் என்பது நம்முடைய தலைப்பு. நம் எதிரி யார், எந்த ராசி நமக்கு எதிர்வினை புரியும், எந்த ராசிக்காரன் நமக்கு விரோதமானவற்றை செய்வான் என்கிற தலைப்பை வைத்து பார்க்கும்போது அந்த 12ஆம் ராசிக்காரனும் அப்படித்தான். மேஷத்துக்கு மீனம், ரிஷபத்துக்கு மேஷம், அப்படியே கிளாக் வைஸா பார்த்துக்கணும். மிதுனத்துக்கு ரிஷபம், கடகத்துக்கு மிதுனம், சிம்மத்துக்கு கடகம், கன்னிக்கு சிம்மம், இப்படி கிளாக் வைஸா பார்த்துருங்க. நம்ம ராசிக்கு நேர் பின்னாடி உள்ள ராசி 12ஆம் இடம், நமக்கு அடுத்த ராசி 2ஆம் இடம். இதுதான் வச்சு ஒரு கணக்கு சொல்லியிருக்கா. இந்த கணக்கு ரொம்ப துல்லியமா அனுபவத்தோட பார்க்கணும். நம்ம ஒருத்தரோட கூட்டு சேர்றோமா, இல்லை நாம் ஒருவரை திருமணம் செய்து கொள்ள போகிறோமா, அல்லது நாம் ஒருவரோடு ஒரு yathirai போக போகிறோமா, அல்லது ஒருவரோடு நாம் ஒரு சொத்தை சேர்ந்து வாங்க போகிறோமோ, இப்படியெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் ஒருவர் நம்மோடு சம்பந்தப்படுகிறார் என்றால் அவர் நம்முடைய ராசிக்கோ நம்முடைய லக்னத்துக்கோ 3, 6, 8, 12வது ராசிக்காரனாக இருக்கவே கூடாது. முடிவு என்ன ஆகும்? அவன் ஜெயிச்சுடுவான். நாம நல்லவனாக இருந்தாலும் தோத்துடுவோம். என்ன, இது கலியுகம். ராஜதந்திரிகள் ரொம்ப அற்புதமாக செயல்படுகின்ற காலம். இன்னைக்கு அறிவுள்ளவனுக்கு, புத்திசாலிக்கு, படித்தவனுக்கு, திறமை உள்ளவனுக்கு, பாக்கியவானுக்கு எல்லாம் கிடைக்கிறதுன்னு சொல்றதை விட ராஜதந்திரிகள் நன்றாக சௌக்கியமாக இருக்கிறார்கள். அதனால நாமளும் ஒரு ராஜதந்திரியா மாறுவோமே, அதுக்கு ஜோதிடம் துணை செய்கிறது. சாணக்கியன் என்கிற மிகப்பெரிய ஒருவன் ஜோதிடத்தை நன்கு கற்றிருந்தான். மிகப்பெரிய ஞானிகள். அது ஆங்கிலேய நாட்டுக்காரனாகட்டும் நம்முடைய நாட்டுக்காரனாகட்டும், அவன் ஜோதிடத்தை நல்லா கற்றிருப்பான்.
ஓரளவுக்கு ஃபண்டமெண்டல் நாலேஜ் நல்லா தெரியும். ஒரு சப்ஜெக்ட் கிடைச்சதுன்னா ரிசர்ச் பண்ணி அதை டெவலப் பண்ணக்கூடிய அறிவு அவனுக்கு இருக்கும். உங்களுக்கும் வரணுங்கிறது என்னுடைய விண்ணப்பம். வாழ்த்துக்கள். நீங்க உங்க உடனே இப்போ இந்த எபிசோடு பார்க்கிற போதே உங்க ஜாதகத்திலிருந்து ஒரு ஒயிட் பேப்பர்ல எழுதிக்கிங்க உங்க ராசி நட்சத்திரம், அதுக்கு 3வது ராசி என்ன, 6வது ராசி என்ன, 8வது ராசி என்ன, 12வது ராசி என்ன போட்டுக்குங்க. இதையும் மனப்பாடமாக வச்சுக்குங்க. இப்போ ஒருத்தரோட நீங்க பழகுறீங்களா, உங்க ராசி என்ன சார்? நீங்க சார்? நான் மேஷம். நீங்க என்ன சார்? நான் மிதுனம், கன்னி, விருச்சகம், மீனம். சார் இருக்கட்டும் சார், நம்ம ஒரு ஜஸ்ட் லைக் that ஏதோ பார்த்தோம் பேசினோம், கூட்டெல்லாம் வேண்டாம், அது சரி வராது. ஏதோ ஒரு பொய்மையும் வாய்மை இடத்த ஒரு நன்மை நடப்பதற்காக ஒரு பொய்யை சொல்லலாம் என்று யாரோ குறள் சொன்னது மாதிரி, வள்ளுவன் சொன்ன மாதிரி நாம் அதை தவிர்த்து விட வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனம். அவன்தான் அறிவாளி, அவன்தான் ராஜதந்திரி, அவன்தான் வெற்றியாளன். தனக்கு சாதகம் புரிபவர்களை வைத்துக் கொள்ள வேண்டும், பாதகம் புரிவார்களோ என்கிற சந்தேகத்துக்குரியவர்களை விலக்கி வைக்க வேண்டும். இப்போ மற்ற சப்ஜெக்டை விட்டுடலாம். இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு திசையில புதன் புத்தியோ செவ்வாய் புத்தியோ குரு புத்தியோ நடக்குதுன்னு வச்சுக்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இது ஒரு உதாரணம். அவங்க அவங்க ராசிக்கு 3, 6, 8, 12 நீங்க தான் எழுதி வச்சிருக்கீங்களே, அதை அந்த திசையும் அல்லது அந்த புத்தியும், உதாரணத்துக்கு சூரிய திசை புதன் புத்தி, சந்திர திசை புதன் புத்தி, செவ்வாய் திசை புதன் புத்தின்னு இப்படி புதன் புத்தி வரும் இல்லையா? 9 திசையிலையும் ஒவ்வொரு புத்தியும் நடக்கும். தனது திசை தனது புத்தியும் பேசும். பொதுவாக தனது திசை தனது புத்தி யாருக்கும் நல்லது செய்வதில்லை. 50% தான் ஹோப். அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இந்த 3, 6, 8, 12 ராசிகள் என்ன, அந்த ராசிக்குடையவனோடு பழகுகிறோமான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணி கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் இந்த திசா புத்தி காலங்கள், 3ஆம் இடத்தோனுடைய புத்தி, 6ஆம் இடத்தோனுடைய புத்தி, 8ஆம் இடத்தோனுடைய புத்தி, 12ஆம் இடத்தோனுடைய புத்தி நடக்கக்கூடிய திசா புத்தி காலங்கள்ல எச்சரிக்கையாக இருந்தால் வெற்றி உமதே. நீங்க ஜெயிச்சுடலாம். கடவுள் உங்களுக்கு துணை இருப்பார். மதியால் விதியை வெல்ல முடியாது, ஆனால் மதியால் வலியை நிறுத்த முடியும், வலிகளை வாராமல் காக்க முடியும்.
வேதனைகளை தள்ளி போட முடியும். பெரிய துக்கத்தை சின்னதாக மாற்றிக்கொள்ள முடியும். எனவே உங்களுக்கு இறைவன் துணை நிற்கட்டும். உங்களுடைய குலதெய்வத்தை முதலில் நன்கு உபாசியுங்கள். ஒவ்வொருத்தரையும் காப்பாற்றுறது அவங்க குலதெய்வம் தான். அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க வீட்டு தெய்வம் துணை புரியட்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.